Hello guys, welcome to all. நம்ம இந்த வீடியோல இந்திய மக்களால் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஐந்து பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் தடை விதிக்கப்பட்டிருக்கு. இப்படி வெளிநாடுகளில் தடை விதிக்கப்பட்ட அந்த ஐந்து பொருட்கள் என்னென்ன, அந்த பொருட்களை எதுக்காக தடை பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு இந்த ஐந்து பொருட்கள்ல நீங்க எது அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க அண்ட் இந்த பொருட்களால தடை விதிச்சது நல்லதா கெட்டதா அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோவை டைரக்டா ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம வீடியோல ஃபர்ஸ்டா இருக்கிற பொருள் என்னன்னா பீடா. இந்த பீடா அப்படின்றது வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லிட்டு இதை மூணையும் சேர்த்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த பீடா அப்படின்ற பொருள். இந்த பொருள் வந்து இந்தியால நார்மலா எல்லா மக்களும் யூஸ் பண்ணுவாங்க. எதுக்காகனா சாப்பிட்டதுக்கு அப்புறம் செரிமானம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போடக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த பீடா அப்படின்ற பொருள். இந்த பீடா அப்படின்ற பொருளை வெளிநாடுகளான குறிப்பா வந்து அமெரிக்கா, கனடா, இங்கிலாந்து போன்ற நாடுகள்ல தடை விதிச்சிருக்காங்க. எதுக்காக இந்த தடையை போட்டிருக்காங்கன்னா, இந்த பீடால சேர்க்கப்படக்கூடிய ஒரு பொருள் தான் பாக்கு. அந்த பாக்கை சாப்பிட்றது மூலியமா வாய் கேன்சர் வரும், அது மட்டும் இல்லாம இன்னும் பல உடல் உபாதைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பீடாவை வீடியோல செகண்டா பார்க்கக்கூடிய பொருள் என்னன்னா கிண்டர் ஜாய். இந்த கிண்டர் ஜாய் அப்படின்றது இந்தியால அதிகமா சேல் செய்யப்பட்ட ஒரு பொருளாகவும் அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு மிகவும் பிடிச்ச பொருளாகவும் இருக்கும். ஏன்னா இந்த கிண்டர் ஜாய் அப்படின்ற ஒரு முட்டை வடிவ பொருள்ல என்ன இருக்குன்னா, ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சாக்லேட் கலந்த சாப்பிடக்கூடிய ஒரு ஐட்டம் இருக்கும். அதே சமயம் பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் குழந்தைகள் விளையாடக்கூடிய பொருட்கள் இருக்கும். இந்த கிண்டர் ஜாயை வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால தடை விதிச்சிருக்காங்க. நம்ம வீடியோல தேர்டா இருக்கக்கூடிய பொருள் என்னன்னா இந்தியால தயார் செய்யப்படக்கூடிய கலர் மிட்டாய்கள். இந்த மிட்டாய்களை வந்து ஐரோப்பிய ஒன்றியங்கள்ல தடை செஞ்சிருப்பாங்க. குழந்தைகள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இந்த மிட்டாய்களை தடை செஞ்சிருப்பாங்க. எதுக்காக இந்த தடையை போட்டிருப்பாங்கன்னா, இந்த மிட்டாய்கள் மேல தீட்டப்படக்கூடிய அந்த கலர் வண்ணங்கள் சிவப்பு, மஞ்சள், பச்சை அப்படின்னு சொல்லிட்டு கலர்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு Ponceau four R and rhodamine B அப்படின்னு சொல்லிட்டு சில கெமிக்கல்களை யூஸ் பண்ணி அந்த கலரை தீட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி அந்த கெமிக்கல்களை யூஸ் பண்ணி அந்த கலரை தீட்டுறதுனால குழந்தைகளுக்கு வந்து உடல் உபாதைகள் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோல ஃபோர்த்தா இருக்கக்கூடிய பொருள் என்னன்னா லைபாய் சோப். இந்த லைபாய் சோப்பானது வெளிநாடுகள்ல மக்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடையில இருக்கு. ஏன்னா இந்த லைபாய் சோப்ல ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு வெளிநாடுகள்ல தடை போட்டிருக்காங்க. இந்த லைபாய் சோப் வந்து மக்கள் வெளிநாடுகளில் யூஸ் பண்றது இல்லை. ஆனா இந்தியால நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய சோப்புகள்ல இந்த லைபாய் சோப்பும் ஒண்ணு. நம்ம வீடியோல ஃபிஃப்தா இருக்கக்கூடிய பொருள் என்னன்னா நிமிஸ்லேட் அப்படின்ற ஒரு பெயின் கில்லர் டேப்லெட். இந்த டேப்லெட் ஆரம்பத்துல வந்து பல நாடுகள் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. U S A, U K, Canada, Australia, Japan அப்படின்னு சொல்லிட்டு பல நாடுகள் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா டூ தௌசண்ட் டூல பின்லாண்டும் ஸ்பெயினும் இதை யூஸ் பண்ண நிறுத்தினாங்க. அதுக்கு அவங்க சொன்ன ரீசன் என்னன்னா, இந்த டேப்லெட்டை யூஸ் பண்றதுனால மனிதர்களோட லிவர் வந்து டேமேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அண்ட் அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்ல பிரான்ஸ்ல வந்து இந்த டேப்லெட்ல டூ தௌசண்ட் செவன்ல பிரான்ஸ்ல இந்த டேப்லெட் சாப்பிட்டதுனால ஒரு ரெண்டு நபர்கள் உயிரிழந்திருப்பாங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாடா அந்த டேப்லெட்டை யூஸ் பண்றதை நிறுத்தினாங்க. ஆனா இந்தியால வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இந்த டேப்லெட் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய டேப்லெட்ல.